Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசானில் நான் வாங்கின இந்த ஃபோல்டபுள் ரேக்கோட ஷாப்பிங் ஹால் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் இந்த ரேக்கை எப்படி Organise பண்ண போகிறீங்க, Organise பண்ணிவிட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பட் ஆனால் நான் Organise பண்ணிவிட்டு வீடியோ போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஐடியா மட்டும் தான் கிடைக்கும். அதுவே இதுக்கு இந்த ரேக் வாங்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த நிறைய டிப்ஸ் இருந்ததுங்க, ஐடியாலாம் இருந்தது எப்படிலாம் Organise பண்ணலான்ட்டு. அது எல்லாத்தையுமே வந்து வீடியோவாக எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ரேக்கை எப்படிலாம் Organise பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நான் எல்லாத்தையும் வீடியோவாக எடுத்து போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அதையே நானும் ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரேக்கை எப்படிலாம் Organise பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த ரேக் யூஸ் பண்ணி நான் எப்படி Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். ரெண்டு ரேக் யூஸ் பண்ணி நான் Organise பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு ஹைட் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்றதுக்காக. இப்போ ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறப்ப எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து சிங்கிள் லேயராக கூட Organise பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் லேயரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேஸ்கெட்டில் வந்து ஆயில் கண்டெய்னர் எல்லாமே வச்சுருக்கேன். ஆயில் கண்டெய்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் கேன்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம வைக்க முடியாது. ஸோ மேலே தான் வச்சாகணும். ஸோ கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறனால நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயில் கண்டெய்னர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தூளுப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அது எடுக்கிறதுக்கு ஸ்பூன் வந்து ஒரு டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம டீ டைமில் என்னெல்லாம் யூஸ் பண்ணுமோ அது வச்சுருக்கேன். டீ பாட், அதுக்கப்புறமா டீ தூள், அதுக்கப்புறமா காஃபி பவுட்ரு, அதுக்கப்புறமா சர்க்கரை, அதுக்கப்புறம் தேன், அதெல்லாம் வந்து கண்டெய்னரில் போட்டு ஒரு பேஸ்கெட்டில் வச்சுருக்கேன். நம்ம இந்த ரேக்கில் வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால கீழே வந்து ஒரு ஷீட் கூட போட்டுட்டு பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம Organise பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக நான் இப்போ Organise பண்ணி காட்டியிருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக நான் அந்த ஸ்பேஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். கடைசியாக அந்த கார்னரில் வந்து இஞ்சி பூண்டு தட்டுற அந்த இடுக்கி வந்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பேஸில் தான் நம்ம வெஜிடபிள் கட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எடுத்து வைப்போம். ஸோ இந்த இடம் வந்து எப்போவுமே எம்டியாக தான் இருக்கும். சமைச்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சா மட்டும்தான் இந்த இடம் வந்து நம்மளுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுக்கு கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் இது வச்சா. பட் ஆனால் ஹைட்டு வந்து இந்த கிளாஸ் கண்டெய்னர் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டு தாங்க. அதுக்கு பதிலாக நம்ம ஆயில் கண்டெய்னரை தனியாக நீங்கள் வேறு இடத்துல வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கூட ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டீ பாட், அந்த டீ அந்த ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி வைக்கிறப்ப நம்ம வேறு எங்கேயுமே போய் தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. இங்கேருந்தே நம்ம எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இப்படி தான் நான் Organise பண்ணியிருக்கேன். அடுத்தது கிச்சன் செல்ஃபில் எப்படி Organise பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஷெல்ஃபில் சிங்கிள் ரேக் மட்டும் நான் உங்களுக்கு Organise பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். என்னோட கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ஷெல்ஃப் வந்து ரொம்பவே ஹைட்டு கம்மி. ஸோ அதனால நான் பார்த்தீங்கன்னா அந்த ரேக் வச்சதுக்கு அப்புறமா இந்த கேப் வந்து மேலே வந்து ரொம்ப சின்னதாக இருந்து அதில் வந்து நம்ம கிளாஸ் வாஸ்லாம் வச்சோம் அப்படின்னா எடுக்கிறப்ப கை தவறி கீழே விழுறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து மேலே வந்து ரெண்டு அஞ்சரை பெட்டி வச்சுக்கிட்டேன். அப்போ வந்து நல்ல ஸ்பேஸாக இருக்க மாதிரி இருந்தது, எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டில் வந்து ஒன்றில் டீ தூள், காஃபி தூள் அதெல்லாம் வச்சிருக்கேன். இன்னொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸ் அந்த மாதிரி சீட்ஸ் வகைகள் எல்லாத்தையுமே வந்து நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு ஐடியாவுக்கு தான் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திங்ஸை உங்கள் கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் மேலே கிளாஸ் வர்ஸும் கீழே வந்து அஞ்சரை பெட்டி அந்த மாதிரி தாங்க எல்லாருமே Organise பண்ணுவோம். ஹைட்டு கம்மியாக இருக்கிறனால தான் நான் வந்து இப்படியே ஆப்போசிட்டில் வச்சுருக்கேன். உங்கள் கிச்சனில் நல்லா ஸ்பேஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே இதை வச்சுட்டு மேலே கிளாஸ் வைங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா நீட் லுக் இருக்கும். அடுத்ததாக கிச்சனில் வந்து மிக்சியெல்லாம் வந்து நம்ம இந்த ரேக் யூஸ் பண்ணி மேலே வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நம்ம மிக்சி வந்து இந்த ரேக் யூஸ் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி Organise பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், வெயிட் தாங்குது. பட் ஆனால் நீங்கள் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே திருப்பி அகெயின் மிக்சி ஜார் வச்சு நம்ம அரைக்கிறப்ப இது ரன் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேக் ஆகுது. ஸோ சீக்கிரமாகவே வந்து இந்த ரேக் வந்து மேலே பிளாஸ்டிக் அப்படின்றதுனால உடையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரன் பண்ணுற டைம் இல்லாமல் மற்ற டைமில் வந்து நீங்கள் செல்ஃப்லேயோ இல்லை வந்து ஒரு டேபிள் மேலேயோ இந்த ரேக் வச்சு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த மிக்சியை வந்து அரேஞ்ச் பண்ணி Organise பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ரன் பண்ணாதீங்க. அதே மாதிரி இது மிக்சி இல்லாமல் அதோட ஜார் கூட வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக இந்த ரேக்கை வந்து மிக்சி நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் இந்த ரேக்கை வச்சுட்டு நீங்கள் மேலே வந்து ஜார்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா அது கூட பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். வார்ட்ரோப்பில் எப்படி Organise பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ வார்ட்ரோப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடன் பீரோலாம் இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஹைட்டான செல்ஃபாக இருக்கும். நம்ம மேலே மேலே அடுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறப்ப வந்து மேலே இருக்கிறது களையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணுவோம். அரேஞ்ச் பண்ணுறப்ப இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம பின்னாடி பின்னாடி ஃபைல் மெத்தடில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்படி பக்கத்தில் பக்கத்தில் பேஸ்கெட்டே வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு எம்டியாக தான் இருக்கும். இப்போ நான் பாப்பாவோடது எல்லாத்தையுமே வந்து கீழே இப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த ஸ்டாண்டு வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் பக்கத்தில் இந்த பேஸ்கெட்டு நம்ம பேஸ்கெட் ரெண்டுமே வந்து இதுக்குள்ளே அடங்கலை. ஸோ அதனால் இந்த இதில் வந்து ஒரு பேஸ்கெட்டும் இதுக்கு வந்து ஒரு பேஸ்கெட்டும் வச்சுட்டு அதுக்கிட்ட இருக்க கேப்பில் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த கார்னர்லேயே ஸ்பேஸ் இருந்து அங்கேயும் ஒரு பேஸ்கெட் வச்சு இன்னர்வியர்ஸ்லாம் Organise பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ் மட்டும் யூட்டிலைஸ் பண்ணாமல் இதுக்கு மேலே இந்த ஸ்டாண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ்லேயும் பேஸ்கெட்ஸ் வச்சு என்னோட குர்த்திஸ் அதுக்கப்புறமா லெகின்ஸ் அது ரெண்டையும் வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்க கேப்பில் வந்து இந்த மாதிரி டவல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கர்ச்சிப்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து நான் வார்ட்ரூப்பில் வந்து ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தடில் கூட நான் இதை Organise பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதோட வியூவும் அப்படியே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தட் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் வந்து கீழே ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து மேக்கப் திங்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறப்ப நம்ம எதுவுமே தேடாமல் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை கூட நீங்கள் Organise பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக டைனிங் டேபிள் மேலே இந்த ரேக் யூஸ் பண்ணி நான் எப்படி Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். இதுக்கு முன்னாடி என்னோட டைனிங் டேபிள் ஆர்கனைசேஷன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் டீ லைட் கேண்டில், இந்த ஃப்ளார் பாட்டு எல்லாமே வந்து செட்டாக அப்படியே கீழே இருந்தது இந்த மேட்டோட. இப்போ வந்து இந்த ரேக் வச்சதுக்கப்புறமா அந்த ரேக்கு மேலே இந்த மேட் எடுத்து போட்டுட்டு இந்த பேஸ்கெட்டை மேலே கொண்டு போயிட்டேன். இந்த மாதிரி நான் Organise பண்ணியிருக்கேன். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து நான் Organise பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டைனிங் டேபிள்லேயே நம்மளுக்கு இருக்கிறப்ப எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸை நம்ம எம்டியாக கூட விட்டுறலாங்க. ஃபுல்லாக டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த டீ கேண்டில், அதுக்கப்புறம் டீ லைட் கேண்டில், அதுக்கப்புறமா அந்த ஃப்ளாட் பாட்லாம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்பேஸில் வந்து இந்த டம்ளர்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இந்த சைடு இருக்கக்கூடிய ஃப்ளாட் பார்ட்டை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக இந்த ஆர்கனைசரை வந்து நம்ம மேலே வச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம மேலே வந்து எடுத்து எல்லாத்தையும் வச்சிடறோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாகவே எம்டியாக எடுத்து பாருங்கள். இந்த கண்டெய்னர்ஸ்லாம் கூட நம்ம எப்பவும் போல் வந்து கிச்சன்லேயே Organise பண்ணிடுறோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு எம்டியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒவ்வொரு வாட்டியும் இந்த கண்டெய்னர்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பவுமே எம்டியாக இருக்கிறப்ப நம்ம கையோட அப்படியே வந்து தொடச்சி விட்டுடலாம் டெய்லியுமே. டைனிங் டேபிளில் Organise பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஐடியா வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஒர்க் பிளேஸில் வந்து இந்த ரேக் யூஸ் பண்ணி நான் எப்படி Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். என்னோட லேப்டாப்க்கு வந்து கீபோர்டு ஒர்க் ஆகுது. ஸோ தனியாக கீபோர்டு அண்ட் மவுஸ் அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால அந்த ரேக் வச்சுட்டு மேலே வந்து லேப்டாப்பை வச்சுட்டு கீழே வந்து என்னோட மவுஸையும் கீபோர்டையும் வச்சுக்கிட்டேன். ஸோ இது கூட கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி இதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணுறப்ப நல்லா வந்து நம்ம சாஞ்சிக்கிட்டே கூட ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த என்னோடய ஒர்க் பிளேஸில் நான் எப்போயாவது எடுக்கக்கூடிய திங்ஸ்லாம் வந்து இந்த ஸ்பேஸில் வந்து பாக்ஸில் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுவுமே வந்து நம்ம ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்படி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸ்டடி டேபிளில் புக்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதோட வியூ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்டடி டேபிளில் வந்து இந்த ரேக் வச்சுட்டு மேலே மேலே வந்து நம்ம புக்ஸை அடுக்கி கூட வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு பேஸ்கெட் வச்சு புக்ஸ் வச்சுக்கலாம். இல்லைனா வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி புக்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து அதே மாதிரி நம்ம என்ன திங்ஸ் ஸ்டடி டேபிளில் நம்ம Organise பண்ணணும்னு தோணுதோ ஸ்டேஷ்னரி அதெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு Organise பண்ணிக்கலாம். அந்த சைடு இந்த சைடு ரேக்கு இந்த மாதிரி நம்ம ஹோல்டர்ஸ்லாம் வந்து ஆர்கனைசர்ஸ்லாம் வச்சு எப்படிலாம் நம்ம Organise பண்ணிக்கணும் அந்த மாதிரிலாம் Organise பண்ணிக்கலாம். இந்த ரேக் மேலேயே கூட நம்ம வந்து இந்த பேஸ்கெட் இருக்குல்ல, இந்த ஆர்கனைஸ் இருக்குல்ல, இதை வந்து நம்ம மேலே கூட வச்சு Organise பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஐடியா வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் Organise பண்ணிக்கலாம். அடுத்ததாக ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து இந்த ரேக் யூஸ் பண்ணி எப்படி Organise பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். என்கிட்ட வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை. ஸோ நான் வந்து என்னோடய ஓப்பன் ஷெல்ஃபில் வந்து இந்த ரேக் வச்சு அரேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் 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 நான் லைனாக அடுக்கி வச்சுருந்தது. ஸோ ரொம்பவே வந்து எனக்கு ஸ்பேஸ் அடைச்ச மாதிரி இருக்கும், எல்லா இடத்துலையும் திங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரேக் யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த திங்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கு மேலே நம்ம ஒன்று அடுக்கலை, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நான் அடுக்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய மேக்கப் திங்ஸ்லாம் கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பூஜா ரூம் செல்ஃபில் வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். குங்குமம், அதுக்கப்புறமா விபூதி அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு நான் இந்த மாதிரி கார்னரில் வந்து அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சாம்பிராணி, அதுக்கப்புறமா வந்து திரி, அது எல்லாத்தையுமே வந்து தீப்பெட்டி எல்லாமே வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் டீ லைட் கேண்டில்லாம் கார்னரில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துணி துடைக்கிறதுக்கு ஆயில் ஏதாவது சிந்திருச்சுன்னா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அகர்பத்தி, அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம், அதுக்கப்புறமா பூஜா பவுட்ரு, அது எல்லாமே வந்து மேலே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதுவும் டீ லைட் கேண்டில்ஸ்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளே இந்த பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில், விளக்கேற்றுற ஆயில், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டெக்கரேஷனுக்காக இந்த ரெண்டு சைடும் வந்து டெக்கார் பீஸ் வந்து ரெண்டு வச்சிருக்கேன். இது லைட் எரியும், ஸோ ஆன் பண்ணி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பைபிள் வச்சிருக்கேன். இப்படி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் வெர்டிக்கலாக அரேஞ்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படிலாம் தான் இந்த ஃபோல்டபுள் ரேக் யூஸ் பண்ணி நம்மளோட வீட்டில் எல்லா ஸ்பேஸ்லையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் மட்டும் தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இதில் இல்லாதது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த ஆர்கனைசேஷன் ஐடியாஸில் எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எது நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு மனசில் தோணுதோ அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செஞ்சுருங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.